உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. மாஷா அல்லாஹ். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? எஸ், அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம், சென்னை ஹஸ்தினாபுரம், எப்படி இருக்கீங்க? முஹம்மது ஷரீஃப், முஹம்மது சுஃபியான், உம்ம ஹப்சா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆதம் ரிஷாத், ஆசிம் ரிஃபாத், தாஜ் அனசியா, ஜுஹைனா, ஜாஹியா, ஜஃப்னா, ஜாசியா, ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா, சாலிஹா ஆபிதீன், ஜைனுல் ஆபிதீன், முஹம்மது சுலைமான், எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இன்று நாம் அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய மிக அழகான பெயர்களில் அல் லத்தீஃப், அல் ஹபீர் அப்படிங்கிற ரெண்டு பெயரை பற்றி படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஃபாரிஸ் சுல்தான், ருக்கையா, மரியம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜசீரா, welcome. அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்திலும் செய்வானா. முஆத், எப்படி இருக்கீங்க முஆத்? பாரக்கல்லாஹ். எஸ், அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு பெயர்கள், அதாவது அல் லத்தீஃப், அல் ஹபீர், அல் லத்தீஃப், அல் ஹபீர், இந்த ரெண்டு பேருக்கு என்ன அர்த்தம்? அல் லத்தீஃப் என்று சொன்னா அல்லாஹ் மிகவும் நுட்பமானவன். அல் ஹபீர் என்று சொன்னா அனைத்தையும் அறிந்தவன். அல் ஹபீர், அல் அலீம் ரெண்டுமே ஒன்னோடு ஒன்று நெருக்கமான பெயர்கள் தான். ஓகே, இன்னும் அல் லத்தீஃப் என்பதும் அந்த மாதிரி அல்லாஹுடைய அறிவை, அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவன், அவனுக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அல்லாஹுடைய மிக அழகான பெயர்களில் தான் இந்த ரெண்டு பெயர்கள். எது? அல் லத்தீஃப், அல் ஹபீர். இப்போ நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக, அவங்க என்ன சொல்கிறாங்க அவங்களுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா புத்தகத்தில், இந்த ரெண்டு பெயர்களும் சேர்ந்தாற் போல, அந்த ரெண்டுமே சேர்ந்து சேர்ந்து குர்ஆனின் பல வசனங்கள் இடம்பெற்றுள்ளன. அல்லாஹ்வுடைய சில பெயர்கள் பார்த்தா அல்லாஹ் தாலா அதை சேர்த்து சேர்த்து சொல்லியிருப்பான். அந்த மாதிரி ரெண்டு பெயர்கள் அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல நிறைய வசனங்கள்ல சேர்ந்தே வந்திருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு பெயர்கள் தான், அல் லத்தீஃப், அல் ஹபீர், இந்த ரெண்டுமே சேர்ந்தே வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. லா துத்ரிகுல் அபுசார் வஹுவ யுத்ரிகுல் அபுசார வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர். பார்வைகள் அவனை அடைய முடியாது. யாரும் அல்லாஹ்வை பார்க்க முடியாதுல்ல, எந்த படைப்புமே அல்லாஹ்வை பார்க்க முடியாது. யாருடைய பார்வையும் அல்லாஹ்வை அடையாது, அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அதான் இந்த உலகத்தில் இருக்கிற நாம மறுமையில் அல்லாஹ் நாடும்போது சொர்க்கத்தில் அவன் நாடிய அளவு நாம் அல்லாஹ்வை பார்ப்போம். அப்போ அல்லாஹ் தஆலா அவனை பார்க்கிற அந்த பார்வையை நமக்கு சொர்க்கத்தில் கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய நிஅமா. அல்லாஹ்வுடைய நிஅமத்துனா அவனுடைய கொடை, அவனுடைய அருள், அவனுடைய கருணை, அவனுடைய கிஃப்ட், பெரிய சன்மானம். அது வந்து சொர்க்கத்தில் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களுக்கு அங்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாக்கியம். அல்லாஹு தஆலாவை கண்ணால் நம்முடைய ரெண்டு கண்களாலையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். சரியா? ஆனால் இந்த உலகத்தில் யாருமே, ஏன் நபிமார்கள் கூட அல்லாஹ்வை கண்ணால அவங்களுடைய ரெண்டு கண்களால நேராக பார்த்ததில்லை. நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க இல்லையா? அல்லாஹ் தஆலா 7 வானங்களுக்கு மேலே அவங்கள இங்கே பூமியிலிருந்து உயர்த்தினான். அப்போ அல்லாஹ் தஆலா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொர்க்கம் நரகம் எல்லாத்தையும் காட்டினான். அல்லாஹும் நபியிடம் பேசினான். அல்லாஹ்வுடைய பேச்சை நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதால கேட்டாங்க. ஆனாலும் ஒரு திரைக்கு பின்னால் தான் அல்லாஹ் இருந்தான். அல்லாஹ்வுடைய குரல் தான் திரையிலிருந்து கேட்டுச்சு. அப்போ ஒளி, அதாவது ஒரு முழு அல்லாஹ்வை பார்க்க முடியாத ஒரு திரை இருக்குது. அங்கே அல்லாஹ்வுடைய குரலை தான் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ அல்லாஹ்வை பார்க்கல, அல்லாஹ்வுடைய நூரை அவங்க வந்து கண்ணால் நேரில் பார்க்கல. ஓகேயா? அப்போது இங்கே கவனிக்கணும், அல்லாஹ்வை எந்த பார்வையும் அடைய முடியாது. ஆனால் அவனோ பார்வைகளை அடைந்து கொள்கிறான். எல்லாருடைய பார்வைகளையும் அல்லாஹ் அறிகிறான். எல்லாரையும் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். அல் பசீர், அல்லாஹ் நன்கு பார்க்கக்கூடியவன், உற்று நோக்கக்கூடியவன். உண்மையா இல்லையா? அதை அல்லாஹ் தஆலா வஹுவ யுத்ரிக்குல் அபுசார், எல்லா பார்வைகளையும் அவன் அடைகிறான், எல்லாத்தையும் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர், அவன் நுட்பமானவனாக இருக்கின்றான். அல் லத்தீஃப் என்று சொன்னா ரொம்ப நுட்பமானவன், அனைத்தையும் அறிந்தவன். அல் ஹபீர், எல்லா விஷயங்களை பற்றிய அறிவு அல்லாஹ்விடம் இருக்குது, அனைத்தையும் அறிந்தவன் என்று இந்த ஆயத்துல சூரா அல் அன்ஆம் 6வது சூறாவுடைய 103வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த ஆயத்துல அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகள்ல வஹுவல் லத்தீஃபுல் ஹபீர், அவனோ மிகவும் நுட்பமானவன், ரொம்ப ரொம்ப நுட்பமான, அவனுடைய அறிவு ரொம்ப நுட்பமானது, அவனுடைய எல்லா விஷயங்களும் நுட்பமானது. நம்மால் அதை வந்து முழுக்க கிரகிச்சு புரிஞ்சு உள்வாங்க முடியாது. அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகளும் அவனுடைய எல்லா செயல்களும் அவன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் நம்முடைய அறிவுக்கு எட்டாத விஷயங்கள் இருக்கும். அல்லாஹ் தான் அறிந்தவன், அல் லத்தீஃப் அவன், அல் ஹபீர், எல்லா விஷயங்களை பற்றிய அறிவு அவனிடம் இருக்குது. லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் தம் மகனுக்கு அறிவுரை கூறுகிறார். பாருங்க அந்த ஆயத்துல, யா புனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகூனு ஃபீ ஸஹ்ரத்தின் அவ் ஃபிஸ் ஸமாவாதி அவ் ஃபில் அர்தி யஅதி பிஹா அல்லாஹ் இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர். இங்கே அல்லாஹ்வுடைய இந்த ரெண்டு பெயர்கள் அல் லத்தீஃப் அல் ஹபீர். இங்கே அல்லாஹ் தஆலா அலிஃப்லாம் இல்லாம இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீருன் என்று சொல்லியிருக்கிறான். அப்ப பாருங்க, என் அருமை மகனே, யா புனை, லுக்மான் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை சொல்லும்போது அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹ் தஆலா எவ்வளோ ஆற்றல் உள்ளவன், அவன் எவ்வளோ நுட்பமான, அவனுக்கு அவன் அறியாத எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லும்போது அவன்கிட்ட எதையுமே மறைக்கவே முடியாது அப்படிங்கிறத சொல்லும்போது தம் மகனிடம் சொல்றாங்க, இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தல், ஏதேனும் ஒன்று, ஒரு கடுகளவு, சின்னதா அணுவளவோ கடுகளவோ இருந்தாலும் சரி, ஃபதகூனு ஃபி சஹ்ரா, அது ஒரு பாறைக்குள்ள, ஏதாவது ஒரு பாறை, அவு தக்கூனு சஹ்ரா, சஹ்ரான பாறை, ஏதாவது ஒரு ராக், எங்கே இந்த பூமியில் இருக்க ஏதாவது ஒரு ராக்குக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன கடுகளவு சின்ன விஷயம் ஒன்று அதுக்குள்ளே இருந்தாலும், அவு ஃபி ஸமாவாதி அவு ஃபில் அர்த், வானங்களில் எங்கேயோ இருந்தாலும் சரி, 7 வானங்களில் எதில் இருந்தாலும் சரி, அவு ஃபில் அர்த், பூமியில் எங்கே இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதனை கொண்டு வருவான். யத்தி பிஹல்லாஹ், அல்லாஹ் அது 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 எங்கே இருந்தாலும் சரி அதை வெளியே கொண்டு வந்துடுவான். பாறைக்குள்ளே இருந்தாலும், பூமியில் எங்கே இருந்தாலும், 7 வானங்கள் எங்கே இருந்தாலும் அல்லாஹ் அதை கொண்டு வர முடியும், அவனால முடியும். இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர், நிச்சயமா அல்லாஹ் மிகவும் நுட்பமானவன், நிச்சயமா அவன் நுட்பமானவனாக இருக்கிறான், நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அல் ஹபீர், நன்கு அறிந்தவன். அதாவது நன்கு அறிந்தவன்கிறது நம்ம நேற்று பார்த்தோமே அல்லாஹ்வுடைய அந்த அழகான பெயர் அல் அலீம், அதுவும் நன்கு அறிந்தவன் அர்த்தம். இதுக்கும் அல் ஹபீர் அப்படிங்கிறதுக்கும் நன்கு அறிந்தவன் தான், அதான் அனைத்தையும் அறிந்தவன், எல்லாமே அவனுக்கு தெரியும், எதுவும் தெரியாது அவனுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே அப்படின்னு லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம். லுக்மானுங்கிறவங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள்ல ஒரு மிகப்பெரிய ஆலிம். ஆமாம், பனு இஸ்ராயலில் வாழ்ந்த ஒரு பெரிய ஆலிம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி நல்ல ஹிக்மா, நல்ல அறிவு, ஞானம் அவங்கள்ட்ட இருந்துச்சு, விஸ்டம் இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா அவங்கள ரொம்ப புகழ்ந்து குர்ஆன்ல சொல்லியிருக்கார். லுக்மான்னு ஒரு சூறாவே இருக்குது சரியா? அந்த சூறாவில் அல்லாஹு தஆலா லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களை பற்றி ஒரு சம்பவத்தை சொல்கிறான். அந்த சம்பவத்தில் அவங்க தன்னுடைய மகனுக்கு சொன்ன அட்வைஸ், அறிவுரை, 10 அறிவுரைகள் இருக்குது. அதில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் இதையும் குறிப்பிடுறாங்க, இதையும் சொல்கிறாங்க. யாரு? லுக்மான் தன் மகனுக்கு அல்லாஹ்வுடைய அறிவு ரொம்ப நுட்பமானது, அவன் அனைத்தையும் அறிந்தவன், அவன்கிட்ட எதையுமே மறைக்க முடியாது, எங்கே இருந்தாலும் வெளியே கொண்டு வந்துருவான். அது பாறைக்குள்ளே இருந்தாலும் சரி, 7 வானங்கள்ல இருந்தாலும் சரி, பூமிக்குள்ளே இருந்தாலும் சரி, அல்லாஹ் கொண்டு வரக்கூடிய அவனுக்கு அவ்வளோ நுட்பமாக தெரியும். ஒரு சின்ன கடுகளவான விஷயமா இருந்தால் அல்லாஹ் அறிவான் அப்படிங்கிறத லுக்மான் சொன்னாங்கிற இந்த ஆயத்தை நம்முடைய ஷேக் இங்கே திரும்ப இன்னொரு ரெண்டாவது ஆதாரமாக கொடுங்க. அதாவது அல்லாஹ்வுடைய 2 பேரும் சேர்ந்து சேர்ந்து வருது பார்த்தீங்களா? சூரா லுக்மான் 31வது சூறாவுடைய 16வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அல் ஹபீரு, அதாவது அல் ஹபீர் என்பதன் பொருள், இதுக்கு மீனிங் என்ன? ஷேக் எழுதுறாங்க, நம்முடைய ஆசிரியர் எழுதுறாங்க, அவன் ரகசியமானதையும் அதைவிட மறைவானதையும் அறிவான். பொதுவாக ரகசியம்ங்கிறதே யாரும் அவ்வளோ சீக்கிரம் அறிய மாட்டாங்க, சரியா? ஒருத்தருடைய ரகசியம் பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாம தானே இருக்கும். ரகசியம்னா வேணும், சீக்ரெட்டுங்கிறது அது யார் அறிவாங்களோ அல்ல யாருக்கு அந்த ரகசியம், அந்த சீக்ரெட் சொல்லப்பட்டிருக்குதோ, யாருக்கு தெரியாமல் சொல்லியிருப்பாங்க, அது அவங்களுக்கு தான் தெரியும். அப்படின்னா என்ன, நிறைய பேருக்கு தெரியாது. அதான் சீக்ரெட். இந்த சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்குன்னு வைங்களேன், யாருக்கு தெரியல, ஒருத்தருக்கும் ரெண்டு பேருக்கு தான் தெரியும், அதான் ரகசியம். அல்லது யாருக்குமே தெரியாமல் ஒருத்தருக்கு மட்டுமே தெரியுது. சரியா? இப்போ என்னிடம் ஒரு ரகசியம் இருக்குன்னா நான் யாருக்கும் சொல்லலை அப்படின்னு என்கிட்ட மட்டும்தான் அந்த ரகசியம் இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குது, ஒரு சீக்ரெட் இருக்குது, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், யாருக்கு நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது, ஆனால் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குது. அப்படி தானே? இந்த மாதிரி ஒரு ரகசியம் இருக்குது, அதை விட மறைவான விஷயம் ஒன்று இருக்குன்னு வைங்க, அதையும் அல்லாஹ் அறிவான். ரகசியமும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த ரகசியத்தை ரொம்ப ஒளிச்சு ஒளிச்சு யாருக்கும் அதை விட ரொம்ப மறைவான விஷயம் அப்படின்னு ஒன்று உலகத்தில் இருக்கும்ல, அதையும் அல்லாஹ் அறிவான். அல்லாட்ட அதை மறைக்க முடியாது. அவன்தான் அல் ஹபீர். நெஞ்சங்களில் மறைந்திருக்கும் நுட்பமான விஷயங்களையும் அல்லாஹ் அறிவான். நெஞ்சங்கள்னா நம்முடைய ஹார்ட், அது ஓகே, நம்முடைய கல்வு, ஓகே, நம்முடைய மனசு, நம்முடைய மனசுக்குள்ள நம்ம மறைச்சிருக்கிறது, அது யாரும் அறிய மாட்டாங்க இல்லையா? நம்மளா வாய் திறந்து சொன்னாதான் என் மனசுல இப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ அதை கூட அல்லாஹ் அறிவான். நெஞ்சங்கள்ல நுட்பமா ரொம்ப சின்ன விஷயம், ரொம்ப லைட்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போ ஒருத்தருக்கு மனசுல முகஸ்துதி, பாராட்டு, புகழ்ச்சி, தான் பெரிய ஆளுங்கிற எண்ணம், இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குன்னு வைங்களேன். அது அவர் வெளிப்படுத்தலை, வாய் திறந்து சொல்லாவிட்டாலும் அவர் இந்த முகஸ்துதிங்கிற ரியா, பாராட்டு, முகஸ்துதிக்காக எதையும் செய்யறதுங்கிற எண்ணத்துல, ஓ தான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கணும், மக்கள்லாம் அப்படி பேசணும் அப்படி நினைக்கிறான்னு வைங்க. அவர் மனசுக்குள்ள எங்கேயோ மூளையில இந்த மாதிரி ஒன்று இருக்குன்னு வைங்க, அல்ல பெருமை, சரியா, கிபுர், இந்த மாதிரி ஏதோ ஒன்று மூளையில் இருக்குன்னு வைங்க. சுப்ஹானல்லாஹ், அவருக்கே கூட அவர் அலட்சியமாக இருந்திருக்கலாம், அவருக்கு அவ்வளோ அவர் அதை பற்றி சுதாரிக்காமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு தெரியும். மனசுக்குள்ள எங்கேயும் மனசின் அடி ஆழத்துல எங்கேயோ ஒன்று ஒரு விஷயத்தை ஒருத்தர் மறைச்சிட்டு இருக்காரு. அவரே அது கொஞ்சம் கவனிச்சது, ஆஹா என் மனசுல இப்படி ஒரு விஷயம் இருக்குதே அப்படின்னு அவர் அப்போ யோசிச்சு பார்த்து தான் அவரே கண்டுபிடிப்பார்னு வைங்க. ஆனால் அல்லாஹ் அதையும் கண்டுபிடிச்சவன். அல்லாஹ் கண்டுபிடிச்சிருவான், அவனுக்கு தெரியும். மனசுல என்ன நடந்தாலும் சரி, மனசுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் வந்து போனாலும் சரி, அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் தான் ஹபீர், அல் ஹபீர். நுட்பமான, ரொம்ப மைனூட்டா, நுட்பம்னா என்ன, மைனூட்டான விஷயங்கள், சின்ன விஷயங்கள், அதையும் அல்லாஹ் அறிவான். மறைவான விதைகளையும் பூமியில சீட்ஸ், ஓகேயா, நாம விதை போட்டால் நாம் அந்த விதையை போடுறோன்னு தெரியுது, அது எவ்வளோ சின்ன விதையாக இருந்தாலும் தெரியுது, நம்ம கையில் எடுப்போம் போடுறோன்ட்டு. அந்த விதை இப்படி தூவி விடுறாங்க, அது எங்கே போய் விழுந்துச்சு, அது அந்த விதையை தேடுறதே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மண்ணில் உடனே அது கொஞ்சமாக அப்படி புதஞ்சிரும். ரொம்ப கவனமாக போய் பார்க்கணும் இருக்குதான்னு, அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். அதில் நோண்டி பார்க்கணும், கிளறி பார்க்கணும். எவ்வளோ சின்ன விதையாக இருந்தாலும் சரி, அது இந்த பூமியில் எங்கெங்கேயோ மறைஞ்சு கிடக்கும். உண்மைதானே? காற்றுல எவ்வளோ விதைகள் காற்றுல பறந்துக்கிட்டு போய் எங்கேயோ விழுந்திருக்கும். ஆனால் அல்லாஹ் அந்த விதையை, சீடு எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் அது எங்கே போய் விழுந்திருக்குது, எந்த இடத்துல விழுந்திருக்குது, எவ்வளோ ஆழத்துல பூமிக்குள்ள போயிருக்குது, மண்ணுல அந்த மண்ணு எந்த இடம், அந்த மண் எப்படிப்பட்ட மண்ணு, அந்த இடத்துல தண்ணீர் ஈரம் இருக்குதா இல்லையா, அந்த விதை வளருமா வளராதா, எல்லாமே அல்லாஹ் அறிவான். சுப்ஹானல்லாஹ். மிகச்சிறிய பொருள்களையும் அவன் அறிவான். எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்ன விதையாக இருந்தாலும் சரி, எவ்வளோதான் மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் அறிவான். அல்லாட்ட யாரும் மறைக்க முடியாது. யாரும் அறிய முடியாதவாறு நுணுக்கமாகவும் மறைவாகவும் வைக்கப்பட்டுள்ள அனைத்தையும் அவன் அறிவான். யாருக்கும் தெரியாது அப்படின்னா கூட எவ்வளோதான் நுணுக்கமாக இருந்தாலும், எவ்வளோ சின்ன விஷயமா இருந்தாலும், எவ்வளோதான் மறைஞ்சிருந்தாலும் அனைத்தையும் அவன் அறிவான். அல் லத்தீஃப். இப்போ முதல்ல இது வரைக்கும் பார்த்தது அல் ஹபீர் அப்படிங்கிற பெயரை பற்றி பார்த்தோம். அல்லாஹுடைய அல் ஹபீருங்கிற இந்த பேரு அவனுடைய பண்புகளில் என்னத்தை நமக்கு சொல்லி கொடுக்குது அப்படின்னா, அனைத்தையும் அறிந்தவன், அதாவது ரகசியத்தையும் அதை விட ரொம்ப மறைவான விஷயத்தையும் அறிந்தவன். எதுவாக இருந்தாலும், எவ்வளோ நுட்பமாக இருந்தாலும், எவ்வளோ மனசில் ஒளிச்சு வச்சிருக்கிற விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் அறிவான். அல்லாஹ்ட்ட நம்ம பதில் சொல்லணும், அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். ஓகே, இது அல் ஹபீர். இப்போ அல் லத்தீஃப் அப்படின்னா என்ன என்ற பெயர் ரெண்டு பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. இப்போ ஷேக் சொல்றாங்க, நம்முடைய ஆசிரியர், அல் லத்தீஃப்ங்கிற பேர் ரெண்டு அர்த்தத்தில் பயன்படுத்துறாங்க. இதுக்கு அர்த்தம் ரெண்டு இருக்குது. ஒன்று, மேற்குறிப்பிட்ட அல் ஹபீர் என்ற பொருளில். முதல் பொருள் என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம முதல்ல பார்த்தோம்ல, அல் ஹபீருங்கிற அர்த்தமும் அல் லத்தீஃப்ல இருக்குது. ஆமா, அல் லத்தீஃப்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய பெயரான அல் ஹபீருங்கிற பெயரையும் அந்த பண்பையும் அல்லாஹ்வுடைய அந்த சிஃபத்தையும் நாம ஈமான் கொண்டவதான் ஆயிரும். அந்த அர்த்தமும் அதுல வரும். அப்படின்னா என்ன? அல் லத்தீஃப்னா மிகவும் நுட்பமானவன், என்னது மறைவானது, ரகசியமானது, எல்லாத்தையும் அறிஞ்சவன் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்போ இந்த பெயருக்கான அர்த்தம் ஏற்கனவே அல் ஹபீர்ல இருக்குது. சரியா? நான் பார்த்தோம்ல, மறைவானது அதை விட ரகசியமானதையும் அதை விட மறைவானதையும் கூட அறிஞ்சவன்ட்டு. அப்போ அது அல் ஹபீருங்கிற அர்த்தம் இருக்குதுனால அது அல் லத்தீஃப்ங்கிற அர்த்தத்துல வரும் அப்படிங்கிறாங்க நம்முடைய ஆசிரியர். ஓகேயா? இது முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம், அவன் தன் கருணையினால் அடியார்கள் உணராத விதத்திலும் அவர்களுக்கு அருள் புரிகிறான் என்ற பொருளில் உண்டு. அதாவது அல்லாஹ்வுடைய கருணை, இரக்கம் அல்லாஹ் நம்ம மேல் காட்டுறான். சரி, ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மா, அவன் அர் ரஹ்மான் அர் ரஹீம் இல்லையா? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அர் ரஹ்மான், அவன் எல்லாருமே தான் அளவற்ற அருளாளன். அர் ரஹீம், நிகரே இல்லாத அன்புள்ளவன். அப்போ அல்லாஹ்வுடைய கருணை, ரஹ்மாங்கிறது அவனுடைய பண்பு. ஓகேயா? அந்த அர் ரஹ்மா அப்படிங்கிற அர் ரஹ்மத் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய பண்பு அல்லாஹ்வுடைய அர் ரஹ்மான் அர் ரஹீம்ங்கிற பெயர்ல எல்லாம் இருக்குது. அந்த பண்பு உள்ள அல்லாஹ் கருணையை தன் அடியார்கள் மேல காட்டுறான். அடியார்கள் நாம தான் ஸ்லேவ்ஸ், அல்லாஹ்வுடைய அடிமைகள். அல்லாஹ் தான் நம்ம படைச்சிருக்கான், அவன் தான் ரப்பு, நாமெல்லாம் அடிமைகள், அப்துகள். அப்போ தன்னுடைய அடியார்கள் உணராத விதத்துல அவர்களுக்கு அருள் புரிகிறான். அல் லத்தீஃப்னா ரொம்ப நுட்பமா கருணை காட்டுறான். இப்போ நம்முடைய வாழ்க்கையில நாமளே உணர்ந்திருக்க மாட்டோம் அல்லாஹ் நமக்கு புரிஞ்சிருக்கிற கருணை என்ன, ரஹ்மா என்ன, அருள் என்னன்ட்டு. பல நேரத்தில் நம்முடைய லைஃப்ல பல விஷயங்கள் நமக்கு தெரியாம போயிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் நம்ம மீது அவன் ஒரு லத்தீஃபாக இருந்து நமக்கு கருணை காட்டியிருப்பான். அதாவது நம்ம மீது ரொம்ப நுட்பமாக நமக்கு நடந்திருப்பான், நமக்கு தெரியவே தெரியாது. அதான் நுட்பம், சரியா? நம்ம உணரவே முடியாது. இப்போ யோசிச்சு பாருங்க, நமக்கு நோய் நொடிகள் வருது. நோய் வந்த பிறகு நமக்கு அந்த வலி, வேதனை, உடம்புல பிரச்சனை, சில விஷயங்கள் செய்ய முடியல, இதெல்லாம் நம்ம உணர்ந்த பிறகு அதை நோயின்னு தெரிஞ்சுக்கிறது வேற. இன்னும் சில நோய்கள் நமக்கு வந்திருக்கும், நமக்கே தெரிஞ்சிருக்காது. ஆனால் அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருப்பான். சுப்ஹான் அல்லாஹ், நமக்கு தெரிஞ்சிருக்காது, அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருப்பான். அது வந்திருக்கும், ஆனால் அதோடைய வேதனை இருந்திருக்காது, அதாவது பெயின் இருந்திருக்காது, நம்ம கஷ்டங்கள் இருக்கு, நம்ம எப்பவும் போல வாழ்ந்துகிட்டு இருப்போம். அல்லாஹ் தாலா அவனுடைய கருணையினால இரக்கத்தினால கொடுத்த நோயை அவனே நீக்கியிருப்பான். இது அல்லாஹ் அல் லத்தீஃபா இருக்கிறனால தான் நமக்கு ஒரு நோயை கொடுத்தாலும் அந்த நோயினால நம்முடைய பாவங்களை மன்னிச்சிருப்பான் கருணையினால. அல்லாஹ் ஏன் நோய்க்கு ஒருத்தருக்கு நோயாளிக்கு ஆகலாம், நோயாளி ஆகிறாருன்னா அவர் ஒரு முஸ்லீமா இருந்தால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான் தெரியுமா? அப்போ அந்த பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கிறான் இல்லையா, அது அவனுடைய கருணையினால தானே. பாவத்துக்கு பரிகாரம். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மூமினுக்கு அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒருத்தருக்கு ஒரு கவலை வந்தால் கூட பாவத்துக்கு பரிகாரமா. அதுவும் அவருக்கு அந்த கவலை ஏனே தெரியாவிட்டா கூட பாவத்துக்கு பரிகாரம். ஜாமி திருமிதியில் இந்த ஹதீஸ் இருக்குது, ஆரம்பத்திலே வருது. அதாவது ஒரு மூமின் எப்படி கஷ்டப்பட்டாலும் அவருக்கு ஒரு கவலை வந்தாலும் அந்த கவலையில் அந்த கவலை காரணமே தெரியாது. சிலர் சொல்லுவாங்களே, ஏதோ மனசில் ஏதோ ஒரு இனம், என்ன காரணமே இதில் ஒரு மாதிரி மனசில் கவலையாக இருக்குது, என்ன காரணம்னு தெரியல அப்படிம்பாங்க. சுப்ஹானல்லாஹ், அவங்களுக்கே சொல்ல வராது, என்னன்னு எனக்கே தெரியல, ஒரு மாதிரியாக கவலையாக இருக்குது, ஒரு மனசில் ஏதோ ஒரு கவலை வருது, அது என்னன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு மூமினுக்கு இப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு கூட அல்லாஹ் தாலா அவருடைய பாவத்தை மன்னிப்பானா. பாருங்க, அந்த மனுஷருக்கு அது மன்னிக்கப்பட்டது கூட தெரியாது. அவருக்கு ஒரு கவலை வந்திருக்கும். இன்னும் சொல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு நோய் வந்திருக்கும், அந்த நோய் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. இந்த மாதிரி உலகத்துல நிறைய பேர் அல்லாஹ்வுடைய இந்த கருணைக்கு தான் ஆளாயிருக்கிறாங்களாம். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா ஒரு பெரிய இமாம். அவங்க நம்முடைய ஷேഖ்களுடைய இமாம்களில் ஷேகுல் இஸ்லாம், இஸ்லாமிய கல்வியாளர் ஷேக் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் மருத்துவர்கள் சிகிச்சை கொடுத்து ஒரு நோய்க்கு மருந்து கொடுத்து அதுக்கு பிறகு அல்லாஹ் ஷிஃபா கொடுக்கறது இருக்குல்ல, அதனால அந்த முறையில ஷிஃபாவை, அதாவது நிவாரணத்தை அடையிறவங்களை விட மருந்துகள் கொடுக்கப்படாமலேயே இந்த உலகத்துல நிறைய பேருக்கு அல்லாஹ் தஆலா ஷிஃபா கொடுத்துட்றான் அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய துஆ, அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா காட்டுற கருணையினால அவங்க அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்க மாட்டாங்க, அதுக்காக எந்த முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நோய் வந்திருக்கும், அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்காது, அல்லாஹ் ஷிஃபா கொடுத்துருக்கும். எவ்வளோ நோய்கள் அப்படி இருக்குது. சுப்ஹானல்லாஹ். உண்மையிலேயே அல்லாஹ் தஆலா எப்பவுமே நோயின்னு கொடுத்தா மருந்து எடுத்தாகணும், அப்பத்தான் உங்களுக்கு ஷிஃபான்னு ஆக்கியிருந்தானா இந்த உலகத்துல எல்லா டாக்டர்ஸுகளும் இருக்கிற எத்தனை டாக்டர் இருந்தாலும் பத்தாது. ஆமா, எவ்வளோ கோடி கோடியான மக்கள் இருக்காங்கல்ல, யாருக்காவது ஏதாவது ஒரு நோய் இருந்துக்கு தானே இருக்குதானே செய்யுது. ஆனா எல்லாரும் எல்லா நோய்க்கும் மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களா? இருக்காது. இப்ப சில நேரத்துல தலைவலி வரும், அப்படியே கொஞ்ச நேரம் போயிடுச்சுன்னு சொல்லுவோம். ஏன் அந்த தலைவலி அப்படியே இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாது. வலி அதிகமாக இருந்தால் என்ன ஆயிருக்கும்? அல்லாஹ் தாலா அவனுடைய தனிப்பட்ட கருணையினால பிரத்யேகமா இந்த உலகத்துல முஸ்லீம் காஃபிர் எல்லாருக்குமே அவங்களுக்கு ஒரு நோயை கொடுத்து கூட அல்லாஹ் தாலா என்ன செய்யணும், ஷிஃபா கொடுத்துட்றான்னா அவங்க மருந்து டாக்டருக்கு எதுவும் போகாம இருக்கும்போதே, நமக்கு எப்போ வந்து வேறு வழி இல்லைங்கிறப்ப தான் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். சரியா, மருந்து வேணும், உடம்பு முடியல அப்படின்னு கேட்டு போகிறோம். பல நேரத்தில் உடம்பு முடியாவிட்ட கொஞ்சம் முடியாமல் இருந்தால் கூட கொஞ்சம் தூங்கி எழுந்தால் சரியாயிரும், சில நேரத்தில் அது அப்படியே கொஞ்சம் சரியாயிரும் அப்படின்னு இருக்கிறோம். ஏன் உண்மை அல்லாஹ் தாலா ஷிஃபா கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய உடம்புல அப்படி ஒரு சிஸ்டத்தை கூட வச்சிருக்கிறான். அதனால நம்முடைய உடம்பு அல்லாஹ்வுடைய உதவியினால, அல்லாஹ்வுடைய கருணையினால அப்படியே கொஞ்ச நேரத்துல அந்த உடம்புக்குள்ள அந்த மாற்றத்தை, அந்த ஷிஃபாவா அல்லாஹ்வே கொடுத்துட்றான். இது வந்து உடம்பு தானா செய்யறதில்ல, உடம்புக்கு அறிவு கொடுத்தவன் அல்லாஹ் தான். அந்த உடம்புக்கு இப்படிதான் நீ செய்யணும், இப்படி ஒரு நோய் வந்துச்சுன்னா இப்படி நீ உன்னை சரி பண்ணு அப்படின்னு அறிவை கொடுத்துருக்கிறது அல்லாஹ் தான். அது எல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அல்லாஹ் படைச்சபடி நடக்குது. அதுதான் அங்க விஷயம். அதையும் தாண்டி ஒரு விஷயத்துல அல்லாஹ் நம்முடைய விதியில நீ இந்த நோய்க்கு இந்த மருந்து எடுத்தாகணும் அப்படின்னா நம்ம வேறு வழியே இல்லை. அப்போ அந்த மருந்துக்கு போய் தான் ஆகணும். அப்போ அந்த மருந்து தேடி போவோம், அதுக்கான டாக்டர் யாருன்னு தேடுவோம். அப்போ அவர்கிட்ட போய் சொல்லுவோம், அவர்கிட்ட இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை, எனக்கு உடம்புல முடியல, எனக்கு வந்து ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் சொல்லுவார், ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு வயிற்று வலின்னு சொல்லுவார், ஒருத்தர் சொல்லுவார் எனக்கு யூரின் வரமாட்டேங்குன்னு சொல்லுவார். எப்படி இப்படி சுப்ஹானல்லாஹ், இனி ஒருத்தர் கீழே விழுந்திருப்பார், அடிபட்டுருச்சு, ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சுப்ஹானல்லாஹ். பாருங்க. ஆனால் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் இன்னைக்கு வண்டியில், பைக்கில், காரில் போயிட்டே இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வேகமாக போகிறவங்களா இருக்கிறாங்க. ஆனால் ஆக்சிடென்ட் ஆகிறவங்க கம்மி. இதே எல்லா பைக் எடுத்தா, கார் எடுத்தா, சைக்கிள் எடுத்தா எல்லாருக்கும் ஆக்சிடென்ட் ஆகணும்னு அல்லாஹ் ஆக்கியிருந்தானா என்ன இருக்கும்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நுட்பத்தை பாருங்க, அவருடைய கருணையை பாருங்க. அதான் அல்லாஹ்வுடைய கருணையை சொல்லக்கூடிய அல் லத்தீஃபுங்கிற பெயருக்கு இந்த அர்த்தம் இருக்குதுங்கிறாங்க. அதுவும் அல்லாஹ்வுடைய இந்த கருணையை அவன் அருள் புரியறத அடியார்கள் உணராம தெரியாமலேயே அல்லாஹ் செய்துகிட்டு இருக்கிறான், நுட்பமா செய்யறான். அதனாலதான் அல் லத்தீஃபுங்கிற அர்த்தம் இந்த பெயர்ல இந்த அர்த்தம் இருக்குதுங்கிறாங்க.
ஆகவே அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே அல் ஹபீர் அல் லத்தீஃபுங்கிற ரெண்டு பேரில் அல் லத்தீஃபுங்கிற பேரில் அல் ஹபீருங்கிற அர்த்தமும் இருக்குது. அதோ ரகசியம், மறைவானது, அனைத்தையும் நன்கு அறிந்தவன் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. அல் லத்தீஃப்னா மிக நுட்பமானவன், நுட்பமாக அருள் புரியக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குது. ஆக இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பண்புகள். அதான் அனைத்தையும் அறிகிற பண்பு, அனைத்தின் மீதும் அவங்க அந்த அடியார்கள் உணராமலேயே கருணை காட்டக்கூடிய பண்பு அல்லாஹ்வோட இருக்குது அப்படிங்கிற இந்த ரெண்டு பண்புகளையும் இந்த ரெண்டு பெயர்களை கொண்டு நம்முடைய ஷேக் விளக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னைக்கு நம்ம இதோட முடிக்கிறோம் மாஷா அல்லாஹ். நாளைக்கு அல் அஃபு அல் கஃபூர் ரெண்டு பெயரை பற்றி இன்ஷா அல்லாஹ் படிப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மற்ற பழைய வீடியோலாம் தவறாம பாருங்க, அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளுடைய வீடியோ. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சகீனத், அபூபக்கர் சித்திக் எப்படி இருக்கீங்க? ஷரீப் சுஃபியான், உம்மு ஹப்சா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். காஜா மஹிதீன், அப்துல் ஆதில், அப்துல் அஹத், சாலிஹா ஆபிதீன் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஓகே, அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாங்க. முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.